கரூர் துயர சம்பவம் தொடர்பான நடிகர் அஜித்தின் கருத்துடன் உடன்படுவதாக நடிகர் பார்த்திபன் தெரிவித்துள்ளார். சென்னை ராமாபுரத்தில் உள்ள எஸ் ஆர் எம் பிரைம் மருத்துவமனையில் புதிய கல்லீரல் மையம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் பார்த்திபன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜய் மட்டுமல்ல யார் அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்க வேண்டும் என்றும், அதே நேரம் கரூர் துயர சம்பவம் தொடர்பான நடிகர் அஜித்தின் கருத்துடன் உடன்படுவதாகவும் தெரிவித்தார். கரூருக்கு இரங்கல் தெரிவிக்க விஜய் சென்றால் கூட எதிர்பாராத விதமாக கூட்டம் கூடும் என்று கூறிய பார்த்திபன், பனையூரில் அழைத்து இறந்தவர்களின் குடும்பங்களை சந்தித்ததில் எந்த தவறும் இல்லை என்று தெரிவித்தார்.
அவர் எப்பவுமே வேற ஒரு உயரத்தில் இருக்காரு, வேற ஒரு பார்வையில் இருக்காரு. அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப உடன்பாடான ஒரு விஷயம் இப்போ அந்த இன்டர்வியூவில் என்ன இருந்ததுன்னா, என்கிட்ட வேற ஒரு இன்டர்வியூல ஒரு அந்த தொகுப்பாளர் கேட்டார், இந்த நாலரை வருஷம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்ன, ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தருக்கு நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்றோம், அது ஓட்டு மூலமாக அவங்கள தேர்ந்தெடுத்துறோம், அவங்களுக்கு ஒரு முழுமையான அஞ்சு வருஷத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டரை வருஷத்துலேயே நம்ம அவங்கள விமர்சித்து அடுத்து யாருன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சோம், அது அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் அஞ்சு வருஷம் நம்ம கொடுத்துட்டோம்னா அஞ்சு வருஷம் முழுமையாக அவங்க வந்து அதை ஆட்சி புரிஞ்சாதான் அது சரியான ஒரு விஷயம். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு கோபம் இருக்குன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரப்போது அதில் ஓட்டு போடும்போது நம்மளுடைய கோபத்தையோ அல்லது நம்மளுடைய அன்பையோ அதில் காட்டிக்கலான்னு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொல்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த first day first show, theatre சீட்டை கிழிக்கிறது, அபிஷேகன்ற பேரில் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்றது. அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் மிஸ்டர் அஜித் சொல்றதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதனால அது அவருடைய பார்வை. அதுதான் சொல்றாரு அவர், மிஸ்டர் விஜய் மட்டும் பொறுப்பெடுத்துக்க முடியாது, எல்லாரும் பொறுப்பெடுத்துக்கணுங்கிறது அப்படியே நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். அதனால அதுக்குள்ள இருக்கிற ஒரு குதர்க்கமான அல்லது அதுக்குள்ள உள்ள உள்ளர்த்தமா இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறுபடியும் நம்ம அதை ஒரு அரசியல் ஆக்காம அந்த நாற்பத்தோரு உயிர்கள் நமக்கு வந்து திரும்பி கிடைக்காது. அது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொறுப்போடு இருக்கணுங்கிறது அந்த பதிலில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். மறுபடியும் அது ஒரு ஸ்டாம்பீடு காரணமாக இருந்துருங்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ அவரை மறுபடியும் அங்கே அனுதாபம் தெரிவிக்கணும்னு போனால் கூட கூட்டம் வர்றது அப்படி இருக்காது. அதனால இதுக்கு இதுதான் சரி அது தப்புன்ற ஒரு விஷயம் இல்லை. அவருக்கு அது சரின்னு படுது, அவர் அதை பண்றாரு. அதனால அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவ்வளவுதான் நமக்கு வேண்டியது.